வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய விஷயங்கள், மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டியே சொல்வது தான் என்னோட ஸ்பெஷல். இதில் மிகப்பெரிய வெற்றி நிறையா நான் பெற்றிருக்கிறேன். அதில் 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் அர்ஜென்டினா சாம்பியன்ஷிப் பெறுன்னு சொன்ன நடந்திருக்கு. 2024 உலகக்கோப்பை கிரிக்கெட் 2020 இந்தியா வெற்றி பெறும்னு சொன்ன நடந்திருக்கு. ஆஸ்திரேலியா அரையிறுதிக்கு தகுதி பெறாதுன்னு சொன்ன நடந்திருக்கு. 2024 யூரோ ஃபுட்பால், அதில் ஸ்பெயினும் இங்கிலாந்திலும் இறுதிப் போட்டி மோதுவாங்க. ஸ்பெயின் அணி 2-1 என்ற கணக்கில் வெற்றி பெறும் சொன்ன அதுவும் நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 அமெரிக்கா தேர்தல், அமெரிக்கா அதிபர் யார் வருவாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 5 நவம்பர் 2024 அன்று அமெரிக்கா அதிபர் ஜனாதிபதி தேர்தல் நடக்கப் போகுது. அந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுவாங்க. மொத்தமே 538 தான் அவங்களோட இது. அதில் 270 வந்தாவே வெற்றி பெற்றுருவாங்க. ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா 312, 300லேருந்து 312க்குள்ளார வெற்றி பெறுவாங்க. அமெரிக்கா அதிபராக ஜனாதிபதியாக ட்ரம்ப் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார். லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல விஷயம் சொல்கிறேன். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji.